இருக்கிற அமைய மாட்டேங்குது. அம்மா, என் பிள்ளைக்கு பண்ற தாயே, என் பிள்ளைக்கு பண்ற அம்மா, அம்மா. இருக்க வேண்டும். அந்த இருட்டு வீட்டுக்கு சின்ன சின்ன விளக்கு தான் தெரியுது. கரெக்டான ஜோரான வெளிச்சம் தெரிய கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வீடு வீட்டுக்குள்ள சின்ன சின்ன விளக்கு வெளிச்சம் தெரியும், ஆனா ஜோரான வெளிச்சம் கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டா?
பாலுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி வளமடைய, தயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தது நடக்க.
எங்க வீட்டுக்குள்ள வந்து வராஹி அம்மன் வரணும் அப்படின்னு எங்க அம்மா அந்த சிலையை பார்த்து அழகா இருக்குல்ல இந்த பொம்மை, இது வாங்கிட்டு போலாண்டி அப்படின்னு கிரி ட்ரேடர்ஸ்ல சொல்றாங்க. நாங்களும் வாங்கிட்டு வரோம். அட்டை டப்பால வராங்க, டைனிங் டேபிள் உட்காடுறாங்க, எடுத்து அவங்கள பூஜை ரூம்ல வைக்கிறோம். அம்மா கும்பிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கூர்குக்கு ஹாலிடேக்கு போயிடுறோம். மூணு நாட்கள் எங்க வீட்டில் இருக்கிற அக்கா வந்து ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அக்கா உரும்புற சத்தம் கேட்குது, பாத்திரம் பறக்குது, என்னன்னே புரியலக்கா அப்படின்னு. நான் திரும்பி வந்துட்டு ஒரு Varahi உபாசகருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஐயா என்னன்னே புரியல, சத்தம்ன்றாங்க, எல்லாரும் பயப்படுறாங்க, Varahiயை கரெக்டாக கூட்டிட்டு வந்தோமா இல்லையான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு நான் கேட்கும்பொழுது அவர் சொன்னார், நீ பயப்படாம படுத்து தூங்கு, உனக்கு பிரம்ம முகூர்த்தத்துல பதில் சொல்லுவா அப்படின்ட்டு. அந்த வராஹி அம்மன் வந்தாங்க. நீ என்ன அட்டடபால என்ன தூக்கிட்டு வர, பல்லாக்குல என்ன தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல நாற்பத்தி எட்டாவது நாள் ஒரு மண்டலம் முடியறதுக்குள்ள அந்த அம்மனை டெக்கரேட் பண்ணி பல்லாக்குல தூக்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி இன்னைக்கு அந்த அம்மா உட்கார வச்சு நான் சந்தோஷமா சௌக்கியமா இருக்கேன். இன்னைக்கு நான் திரும்பி ஜீ தமிழ் வரதுக்கு காரணமாகவும் இருந்தது அந்த வராஹி அம்மன் தான்.
ஹலோ மக்களே, இப்போ எங்கே வந்திருக்கேன்னா ஐம்பது வருட பழமையான ஸ்ரீ வராஹி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்காநல்லூரில் சௌரியபாளையத்தில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே உள்ள பூசாரி எந்த ஒரு காணிக்கையும் இல்லாமல் எலுமிச்சை பழத்தை வச்சு குறி சொல்கிறாரு. இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் two wheeler or four wheeler வச்சுருந்தாலும் பரவாயில்ல, கோயில் பக்கத்துலேயே பார்க்கிங் ஏரியா இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். காரு பைக்கு எதை வேணால் இங்கே நிறுத்திக்கலாம். எவ்வளோ பெரிய இடமா இருக்குது. கோயில் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு டு ஒன்று, அப்புறம் சாயங்காலம் சிக்ஸ் டு எயிட்டு அப்போ தான் கோயில் வந்து நடைபெறும். ஸோ நீங்கள் இந்த டைமில் கரெக்டாக கோயிலுக்கு விசிட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டுனா இந்த நம்பருக்கு கூட கால் பண்ணி கேட்டு பாருங்கள். இது கோயிலோட நம்பர் தான். அப்புறம் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கோயிலெல்லாம் கிடையாதுங்க, சின்ன கோயில் தான். பட் அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டு கிடைக்கும் நமக்கு. தென் உங்களுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் கலர் போர்டு இருக்குல்ல, இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாமிக்கு வந்து ஒவ்வொன்றும் படைப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வச்சா தீர்க்க சுமங்கலியாக இருக்க, கஸ்தூரி மஞ்சளுக்கு பார்த்தீங்கன்னா கர்மாவை விளக்க, பாலுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி வளமடைய, தயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தது நடக்க, அப்புறம் திருமஞ்சனம், அரிசி மாவு, இந்த மாதிரி சாமிக்கு ஒவ்வொரு பொருளை படைக்கிறதுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. இந்த போர்டு என்ன பண்றீங்கன்னா நீங்க கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதுக்கு தகுந்த பொருட்கள் வாங்கி நீங்க கொடுக்கலாம். அப்புறம் மெயின் என்ட்ரன்ஸ்லேயே தாங்க இந்த இடம் இருக்கு. இங்கே தான் நெய் தீபம், விளக்கு தீபம், பச்சை அரிசி, தேங்காய் தீபம்னு எல்லா வழிபாடும் நீங்களே பண்ணலாம். எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் பொறுமையாக உட்காந்து சாமியை வழிபடலாம். எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது. நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள், மூணு பேர் உட்காந்து பொறுமையாக சாமியை தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க வந்து விளக்கு போட்டும் சாமி வேண்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சைடில் போய் நிற்கலான்னு பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் கூட்டம் கம்மியானதுக்கப்புறம் நான் போய் லைனில் போய் நின்றுட்டேன். உள்ளே வந்து பூசாரி வந்து எலுமிச்சை பழத்தை வச்சு குறி சொல்லிட்டு இருப்பார். ஸோ அதை நான் உங்களுக்கு லைவாக நான் காட்டுறேன். அவர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாருன்னு சொல்லி.
தயவு செய்து வைக்காத. நல்லா தள்ளி கொடு. குண்டலினி புலவாகினி சுந்தவிலாசினி சண்டிதாயி ஸ்ரீ மனோன்மணி Varahi நமசுபியம். மூடுற நிலையில தான் இருக்குது இல்லைங்கம்மா பள்ளம். முக்கால்வாசி வந்தாச்சு, அதுக்கு மேல மூட முடிய மாட்டேங்குது பாருமா. அது வரைக்கும் அப்படியே மூடி வந்துட்டு இருக்குது, அப்படியே மேல வருது. ஆனா முக்கால் பள்ளம் வந்தாச்சு, வந்துட்டு அதுக்கு மேல போகவே மாட்டேங்குது. ஏன் போக மாட்டேங்குதுன்னா போக மாட்டேங்குது. கரெக்டா? தாயே கூட இறக்கி கொடு, கூட இறக்கி கொடு. தாயே தாயே இறக்கி கொடு, இறக்கி கொடு, இறக்காத இருந்து. குண்டலினி புலவாகினி சுந்தவிலாசினி சண்டிதாயி ஸ்ரீ மனோன்மணி வராகி நமஸ்துபியம். அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி நித்தகாம்பரதாகினி ஸ்ரீமகா வராகி நமக. அம்மா வராகி ரெண்டு ஒண்ணா கொடுப்போம். ஓம் பஜாய வித்மகே கன்னியசாய தீமகி. ஒரு இருட்டு வீடு, அந்த இருட்டு வீட்டுக்கு சின்ன சின்ன விளக்கு தான் தெரியுது. கரெக்டான ஜோரான வெளிச்சம் தெரிய கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வீடு வீட்டுக்குள்ள சின்ன சின்ன விளக்கு வெளிச்சம் தெரியும், ஆனா ஜோரான வெளிச்சம் கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டா? ஓம் வித்மகே கன்னியசாய தீமகி தன்னோ Varahi அம்மா Varahi தாயி Varahi. ஓம் ராஜாய வித்மகே கண்டயசாய தீமகி தன்னோ Varahi பிரச்சோதயாத். அம்மா Varahi. திரி போட்டு விளக்கு எரியுதுமா, ஆனா எரிச்சுட்டே இருக்கிறவங்களே அமைய மாட்டேங்குது. அம்மா எப்படி இப்படி பண்ற தாயே, எப்படி இப்படி பண்ற அம்மா அம்மா. ஓம் ராஜாய வித்மகே கன்னியசாய தீமகி. இளங்கோநாயகரா? ஆ, அந்த கா மசூதி பார்த்தாலையா? பதினாலாம் தேதி விளக்கு வழிபாடு நடக்குது. ஒரு முயற்சி, இருநூறு எனக்கு கட்டணும். ஒரு முயற்சி. நான் வந்து நல்லா இருமான்னு சொல்லல, ஒரு முயற்சி. விளக்கு வழிபாடு எங்க எல்லாத்துக்குமே நடக்குது, நல்லது நடக்குது. அதுல விளக்கு வழிபாடு நீங்க வேணும், ஒரு முயற்சி. பதினாலாம் தேதி சாயந்தரம் நாலு மணிக்கு அந்த கேட்டு வெளியே கேட்பாங்க. நீங்க வந்து இருக்கா சாயந்தரம் நாலு மணிக்கு அது வந்து அது ஒரு முயற்சி. எப்படி நான் சொன்ன ஒரு உனக்கு ஒரு மனசு ஆறுதல் அடையுதோ அதே போல அதில் செஞ்சுட்ட உடனே க- பேசிடுவானா பண்ணிடுவானா அதை நான் சொல்ல தயாரில்லை. நான் ஒன்றும் இல்லை, நான் உன்னையாக்க ஒரு மனிதன். அதான் அம்மா சொல்றாங்க, இந்த நேரத்து சொல்றாங்க, அவ்வளவுதான். வெளியே போனா எனக்கு அது என்னன்னே தெரியாது. சரியா? அதனால அந்த விளக்கு வழிபாட்டுல கலந்து பாரு. சும்மா என்ன செய்வாங்க வெளியே. ஓம் தீமகி தன்னோ Varahi பிரசோதயாது. அம்மா Varahi, தாய் Varahi. மேலங்க அழுகிறதுனா கண்டுபிடிச்சு போடலாம். மேல அழுக மாட்டி கீழே போய் அழுகு. மேல அழுகுனா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா மேல அழுகிறது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்போ வந்து காலை மூடிட்டு கீழே போட்டு மூடிட்டு கால் அழிச்சா எனக்கு தெரியுமா? தலையை அழிச்சா மூஞ்சி அழிச்சா கண்டுபிடிச்சு போட்டுருவேன். கரெக்டா? அது போல கரெக்டா? அது போல கரெக்டா? அதுதாம்மா வந்து அந்த நிலைப்பாடு இருக்கு. இது சரியா கிடைக்க மாட்டேங்க. ஓம் சத்வஜாய வித்மகே அந்தகஸ்தாய தீமகி தன்னோ Varahi தாயே Varahi என் அன்னையே. ஓம் சத்வஜாய வித்மகே அந்தகஸ்தாய தீமகி தன்னோ Varahi பிரசோதயாத்.
ஹலோ மக்களே, நீங்களே வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எலுமிச்சை பழத்தை வச்சு பூசாரி வந்து குறி சொல்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு காணிக்கையும் இல்லைங்க, அது உங்களோட விருப்பம் தான். மறக்காமல் இந்த கோயிலுக்கு வரும்போது ரெண்டு எலுமிச்சை பழம் கொண்டு வந்துடுங்க. ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய சேனலாக கிடையாதுங்க, ரொம்ப சின்ன சேனல் தான். ஸோ உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.